பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா வந்து ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. ராதிகா வந்து என்ன சாதிச்சு காட்டிட்டோம் நினச்சி சந்தோஷத்தில் இருக்கியா? கோடீஸ்வரன் சாரே வந்து உங்ககிட்ட பேசினாங்கன்றதுக்காக நீ ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருக்கியா நல்லா கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம், எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கு. கோடீஸ்வரன் சார் வந்து எவ்வளோ பெரிய ஆள், அவர் என்கிட்ட வந்து இந்த மாதிரி பேசுகிறது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எனக்கு சொல்ல வார்த்தையில் நான் அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உன் சந்தோஷத்தை கெடுக்காம நான் விட மாட்டேன். உன் சந்தோஷம் வந்து நிலைக்காது. என்னை விட அவருக்கு நீ தான் முக்கியன்றப்போ அதை நான் கண்டிப்பாக கெடுத்தே தீருவேன்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தில் வந்து இருக்காங்க. இங்கே பாருங்க, நான் இப்போன்னு கிடையாது, எப்பவுமே வந்து நான் அந்த மாதிரி பண்ணதும் கிடையாது. எதுக்காக தேவையில்லாத விஷயத்துலலாம் வந்து நீங்கள் இன்டர்ஃபியர் ஆகுறீங்க? அவர் சொன்னாருன்னா அதுக்கு நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டதும் பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு ராதிகா வந்து இத்தனை நாள் வந்து நான் உன்கிட்ட வந்து என்னுடைய வில்லத்தனத்தை காட்டினதே கிடையாது. இப்போ நான் வில்லத்தனத்தை காட்ட போகிறேன். என் புருஷன்கிட்ட இருந்து என்னுடைய கம்பெனியில் எனக்கு கிடைச்ச மரியாதை இது எல்லாமே நீ அபகரிச்சிட்ட. உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். இந்த ராதிகாவை வந்து இத்தனை நாளாக வந்து நீ பார்த்தது வேற, இனி பார்க்க போகிற ராதிகா வேறன்றாங்க. உடனே நம்ம பாக்கியாவும் அதுக்காக தான் நான் வெயிட்டிங்கில் இருக்கேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன டார்ச்சர் கொடுத்தாலும் நான் மேலே மேலே வளர்ந்துட்டு தான் போவேனே தவிர தாழ்ந்துட்டு போக மாட்டேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு டார்ச்சர் பண்ணுங்க, நான் வெயிட்டிங்கில் இருக்கேன்னு சொல்லிட்டு பாக்கியா வேற லெவலில் டங் லைஃப் கொடுக்குறாங்க. இதனால ராதிகா கோவப்பட்டு அங்கிருந்து கிளம்பி போகிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.